வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்னு பார்த்தீங்கன்னா, நான் ஐடி பேக்ரவுண்டில் இருக்கிறவங்க, ஐடி கம்பெனிஸ்க்கு வேலைக்கு போகணுன்ற ஆசையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான கான்டென்ட் தாங்க. இது ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் சொல்லியிருக்க விஷயங்கள் நல்ல விஷயமா இருந்துச்சு, கல்வி சார்ந்த விஷயமா இருந்துச்சு. அதனால தான் பொது வெளிக்கு கொண்டு வர நிகழ்ச்சிகளை போகலாம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேலைகளுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் திறமையான வேலையாட்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பஞ்சம் தான். உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு வருஷமும் எவ்வளோ பட்டதாரிகள் புதுசு புதுசாக வேலை தேடி வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு. வர்ற 100 பேரில் உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த 100 பேரில் ஒரு 20 பேருக்கு அவங்க நினைக்கிற வேலை கிடைக்குமா? மிச்சம் இருக்க 80 பேருக்கு கிடைக்கிற வேலைகளை வச்சு தான் அவங்களோட வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எது பெரிய பேரியர்னு உங்களுக்கு தெரியுதா? ஸ்கில்ஸுங்க. ஒரு கம்பெனி ஒரு எம்ப்ளாயா வர்றவர்கிட்ட என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அந்த ஸ்கில்ஸ் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா, அந்த எலிஜிபிள் கிரைட்டீரியா அந்த குறிப்பிட்ட கேண்டிடேட் மீட் பண்ணிட்டார் அப்படின்னா கம்பெனி உள்ள எடுத்துக்கும். அப்படி மீட் பண்ணலைன்னா அதனால தான் வேலையே கிடைக்காம இருக்கு. ஸோ நம்ம படிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த படிப்பை இந்த ஏட்டு கல்வியை விட ஒரு படி மேலே ஸ்கில்ஸ் எல்லாருக்குமே தேவையான ஒன்றா இருக்கு. இப்போதைய சூழல்ல ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஃபீல்டு தாங்க. சினிமா ஒரு கிரியேட்டிவ் ஃபீல்டு தான். இந்த என்டர்டைன்மெண்ட் செக்மெண்ட் சார்ந்து இது மாதிரி நிறைய கிரியேட்டிவ் ஃபீல்ட்ஸ் நிறைய நம்மளை சுற்றி இருக்கு. இதுல குறிப்பா ஒரு குறிப்பிட்ட கிரியேட்டிவான ஒரு ஃபீல்டை பத்தி சொல்றதா இருந்தா UI UX இந்த ஒரு படிப்பு தாங்க. என்னப்பா படிப்புன்ற அப்ப ஃபீல்டு இல்லையான்னு கேட்டீங்கன்னா, படிச்சு அந்த ஒரு காலத்துக்கு போட்டு நம்ம விளையாட ஆரம்பிப்போல வேலைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சேர்ந்து தான் UI UX ஒரு ஃபீல்டாவே நான் கன்சிடர் பண்றேன். இது என்னப்பா UI UX புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்பிளா உங்களுக்கு விளக்குறேன். நாம பார்க்கறேன்னு பயன்படுத்துற நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குல்ல, ஆப்ஸ் அதுவா இருக்கட்டும், நிறைய வெப்சைட்ஸை பார்த்துட்டு இருக்கோம் இதுவா இருக்கட்டும், அவ்வளோ எதுக்குங்க யூடியூபே எடுத்துக்கோங்க. இதுலலாம் வர்ற டெக்ஸ்டோட ஸ்டைல்ஸா இருக்கட்டும், அது கிரியேட் பண்ணப்பட்டிருக்க விதமா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா டிசைன் ஸ்ட்ரக்சர் ஓகேவா, இது எல்லாத்தையும் உருவாக்கி அதை யூசர்ஸ் இருக்கீங்களா, அதான் நீங்க, உங்களுக்கு எந்த முகசுழிப்பையும் ஏற்படுத்தாத வகையில அந்த டிசைன்ஸை முற்று முழுதா கச்சிதமா யூசர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியா பண்ணி கொடுக்குற ஒரு பெரிய வேலையை பண்றதுதான் இந்த UI UX. அதாவது ஐடியால ஆரம்பிச்சு அது எண்ட் யூசரா இருக்க நீங்க வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா டெக்னிக்கல் வைஸ் சார்ந்து கொண்டு போறதா இந்த UI UX. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த படிப்புக்கு ஸ்கோப் இருக்கா இல்லையா? ஏன்பா கோர்ஸை பத்தி சொல்லிட்ட, ஆனா இங்கதான் எங்க பார்த்தாலும் கடைகளை திறந்து வச்சு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்களே, இந்த UI UXக்கு ஏற்ற இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க நேர்ல போய் விசிட் பண்ண ஒரு இடம் இருக்குங்க. நாங்க பார்த்ததுனால நம்பணும், அங்க படிச்சுட்டு இருக்கணும், நிறைய விஷயங்கள் பேசணும், அவங்க சொல்றதை கேட்டதை நாங்க கன்ஃபார்ம் பண்ணோம். சார் ரைட்டு, GUVI அப்படின்ற இந்த பிளாட்ஃபார்ம் இந்த UI UX கற்பிக்கிறதுல டாப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த GUVI அமைஞ்சிருக்க இடம் தான் ஹைலைட்டு. நம்ம IIT Madras campus இருக்குல்ல, அதுக்குள்ளேயே இது வரைக்கும் 20 லட்சம் பேர் அங்க வந்து படிச்சுட்டு போயிருக்காங்களாம். தலையை சுத்ததுல. இது போல நிறைய விஷயங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபகம் சார்ந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் அழைப்பு விடுக்கவே தான் நாங்கள் நேரில் விசிட் பண்ணி இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோமே. ஆக்சுவலாக அந்த கான்டென்ட் ப்ரொமோஷனல் கான்டென்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அதை உங்ககிட்ட கன்வே பண்ணுறோம். இங்கே என்ன ஹைலைட்னா, நேட்டிவ் லாங்குவேஜஸ்ல இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஹிந்தி உட்படவே இந்த நேட்டிவ் லாங்குவேஜஸ்ல அவங்க அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருலங்க, இவர் பேர் விக்னேஷ். இவர் நான் டெக் பேக்ரவுண்டுங்க. இந்த டெக் சார்ந்து எந்த படிப்பையும் படிக்கல, ஓகேவா? அப்பேற்பட்ட ஒருத்தர் தான் இவர். அங்கே படிக்க ஆரம்பிச்சாரு. அங்கே தனக்கு பயிற்சி நல்லா கிடைக்கிறதா இவரே ஓப்பனாக பேசியும் இருக்காரு. இது எதுக்காக நான் இங்கே பொது வெளியில கொண்டு வரேன்னா, எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலும் அவங்க மேலே குற்றச்சாட்டுகள் அடுக்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்க சார்ந்து நாங்கள் விசாரிக்கும் போது தான் இவரோட ஃபுட்டேஜ் கிடைச்சது. அவரோட GUVI அனுபவம் உங்களுக்காக.
நான் GUVIயில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் பற்றிலாம் எனக்கு அவ்வளோவா நாலேஜ் இல்லை. Because I am from non IT background. நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து டெய்லி கிளாஸில் ஒரு மென்டார் கூட வந்து டவுட்ஸ் லைவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து எண்ட் ஆஃப் the டே கிளாஸில் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று அசைன் பண்ணுவாங்க டெய்லி. அதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறப்போ எனக்கு ரொம்பவே கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகமாச்சு. 3 வீக் ஒன்ஸ் கம்பல்சரி ஒரு ரிவிஷன் செஷன் மாதிரி ஒரு வச்சாங்க. எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரிடக்ஸ் செஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு DSA, data structure and algorithms அந்த செஷன் இருக்கும். அண்ட் then portfolio எப்படி பில்ட் பண்ணுறது அந்த செஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து எனக்கு என்னோட இன்டர்வியூ பேஸ்க்கு வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. போர்ட்ஃபோலியோவில் வந்து ஒரு 4 ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம பில்ட் பண்ணி சப்மிட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து அந்த போர்ட்ஃபோலியோ சப்மிஷனுக்கு வந்து ஒரு டைம் எடுக்கும். அந்த மீன்வைல் அந்த டைமில் வந்து பிளேஸ்மெண்ட் டீம்ல இருந்து டெய்லி வந்து கால் பண்ணி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு ஒரு கேர் பண்ணி கேட்குறதா இருக்கட்டும். GUVIயில் படித்தது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு 4 to 5 மந்த்ஸில் ஒரு programming new JavaScript programming languages வந்து கற்றுக்கிட்டு ஒரு React, MongoDB, Express JS, Node JS இதெல்லாம் வந்து லேர்ன் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் ஸ்டாக் டெவலப்பராக மாறினது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
இந்த GUVIயோட UI UX இந்த கோர்ஸை பற்றி சொல்லணும்னா, IIT experts இருக்காங்களே, இவங்க மூலமாக தான் இந்த ஒட்டுமொத்த கோர்ஸுமே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது யார் தெரியுமா? நாஸ்காம். அதாவது National Association of Software and Service Companies. இந்த மென்பொருள் நிறுவனங்கள்லாம் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்களா, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம். இது எல்லாத்தையும் சேர்த்த ஒரு சங்கம், தேசிய அளவிலான சங்கம், அதுதான் நாஸ்காம்னு சொல்லுவோம். அவங்களே இந்த GUVIயோட UI UX கோர்ஸை அங்கீகரிச்சிருக்காங்க. இவங்களை நம்பி படிக்க வர்றவங்க இருக்காங்களே, அவங்க நலன் சார்ந்து நிறைய மாறுதல்கள் பண்ணியிருக்காங்க. நான் அதை பற்றி சொல்றேன்னு. அதில் முதல்ல 1-to-1 live கிளாஸஸ்ங்க. அதாவது நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு நிறைய குவாரிஸ் வருது, நிறைய கேள்விகள் மனசுல பிறக்குது அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட தாராளமாக இதை பற்றி கேட்கலாம். அதிகபட்சம் 3லேருந்து 5 மாதங்கள் வரைக்கும் இந்த 1-to-1 live கிளாஸஸை அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது போக சந்தேகங்கள் என்ன விஷயங்கள் உங்களுக்கு இருந்தாலும் யாருக்கிட்ட கேட்க விரும்புறீங்களோ நீங்க மட்டும் கேட்கலாம். 10 பேர் கூட இருந்து கத்துற மாதிரிலாம் ஒரு விஷயமும் இல்லை, தனியாக நீங்க பேசிக்கலாம். அப்புறம் லைஃப் டைம் ஆஃபர் ஒன்றும் இருக்கு இந்த கோர்ஸ்ல. என்னன்னா, லெக்சர்ஸ்லாம் இருக்குல்ல, அதாவது நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலத்தில் முன்வைக்கப்படுற லெக்சர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் படிச்சு முடிச்சு போன பிற்பாடு முன்வைக்கப்படுற லெக்சர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் உங்களால் லைஃப் டைம் முழுக்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேலைக்கு போய் இன்னொரு இடத்துல சேர்ந்தாலும் சரி, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அப்பயும் நீங்கள் இந்த ரெக்கார்ட்ஸை பயன்படுத்தி இன்னும் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அண்ட் 24x7 forum சப்போர்ட்டும் இருக்குங்க இந்த குவியோட UI UX கோர்ஸ்ல. மிக முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த லீடிங் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நிபுணர்கள், இந்த ஃபீல்டை கரைச்சி குடிச்சவங்க, இவங்க தான் உங்களுக்கு ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க. அண்ட் மோரோவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதே அவங்க தான். சரிப்பா, இதில் போய் ஜாயின் பண்ணிட்டோம், அப்புறம் வேலை கடையில் என்ன பண்றது அப்படின்னு இன்னொரு கேள்வி உங்க மனசுல வரும். இதுக்கு ஆக்சுவலாக அவங்க ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க, இது உங்களுக்கு எந்த அளவு ஒத்து போகும்னு பாருங்க. 100% கேரண்டீட் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ், அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்க அவங்க உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கம்பெனி தான் உங்களுக்கு வேலை அப்படின்னு வேலையை கையில வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. ஓகேவா? இந்த வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. 100% கேரண்டீட் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் மட்டும் தான் பண்றாங்க, உங்களுக்கு வேலையை அவங்களே வாங்கி கொடுத்துட மாட்டாங்க. இங்க நீங்க சேர்ந்து படிக்க இந்த கட்டணம்ன்ற ஒண்ணை கண்டிப்பா செலுத்தவும் இல்லையா? இந்த கட்டணத்தை சிலரால மொத்தமா செலுத்த முடியாதுன்றதுக்காகவே இஎம்ஐ ஆப்ஷன்ஸையும் கொண்டு வந்திருக்காங்க. குவியோட இந்த UI UX இருக்கு பார்த்தீங்களா கோர்ஸ், இதை சார்ந்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா it means நீங்க இதுல சேர விருப்பமா இருக்கீங்கன்னா உங்களுக்கான செக்மெண்ட் தான் இதுக்கப்புறம் ஃபுல்லா வரப்போறதெல்லாம். இந்த ஜென் ப்ராசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ப்ராசஸ்ல முதல் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன், பதிவு பண்றது. முதல்ல உங்களோட பேரு, அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர், இதை நீங்க பதிவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த டீம் இருக்காங்கல்ல குவியில இருக்கவங்க, அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களோட பர்சனாலிட்டி, உங்களோட டேலண்ட்ஸ், உங்களோட லைக்ஸ், டிஸ்லைக் எல்லாத்த பத்தி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இதுக்கப்புறம் இதோட அடிப்படையில் உங்களுக்கான கோர்ஸ் எது கரெக்டாக இருக்கும்னு அவங்களே ஃபைனலும் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட கவுன்சிலிங் பண்ணுவாங்களே, அவ்வளோதாங்க. இதெல்லாம் முடிஞ்சிருச்சா இதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ராசஸ் ஆரம்பிக்கும். அதுக்கு பேர் தான் ப்ரீ பூட் கேம்ப். இங்கே என்ன நடக்கும்னா, நீங்க ஒரு சின்ன தொகையை கட்டணமாக செலுத்தணும், பதிவு கட்டணம்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு ட்ரையல் கிளாஸ் அவங்க கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த கட்டணத்தை நீங்க செலுத்தி முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு அந்த ட்ரையல் கிளாஸ் அந்த ஒரு வாரம் நடக்கிறது பிடிச்சி இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கப்புறம் முழுமையான கட்டணத்தை செலுத்திட்டு, இல்லைன்னா இஎம்ஐ ஆப்ஷன் கூட போயிட்டு இந்த கோர்ஸ்ல முழுமையா ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த ஒரு வாரம் நடக்கிற ட்ரையல் கிளாஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா, நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா, நீங்க சாலிடா நீங்க கட்டின அந்த இனிஷியல் ஃபீ இருக்குல்ல, அதை மொத்தமா வாங்கிக்கலாம், ஒரு ரூபாய் குறையாம. சரி ரைட்டுப்பா, அந்த ப்ரீ பூட் கேம்ப் இருக்குல்ல, அது எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்துருச்சு. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா மூணாவது ப்ராசஸ் தான் மெயின் பூட் கேம்புங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு, நான் அதை பத்தி தெளிவா சொல்லிடுறேன், அதை மைண்ட்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட்ல ட்ராவல் பண்ணுங்க. இங்க நீங்க முழுமையான கட்டணத்தை செலுத்துறீங்களே, இதுக்கப்புறம் நீங்க ரீஃபண்ட் கேட்டீங்கன்னா கிடைக்காது. ப்ரொமோஷனல் கண்டென்ட்லாம் ஓப்பனாக சொல்றேன், கிடைக்காது. ஸோ நீங்க மொதல் ஒரு வாரத்தில் முடிவு பண்ணிடணும், இதுக்கப்புறம் நம்ம கட்டணம் முழுமையாக செலுத்தணுமா வேணாமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆச்சு அப்படின்னா. இந்த ப்ராசஸ்ல பார்த்தீங்கன்னா கரண்ட் இண்டஸ்ட்ரி கிரேட் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். இதை கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 3 மாதங்கள் ஆரம்பிச்சு 5 மாதங்கள் வரைக்கும் நடக்கும். இந்த 3 மாதங்கள் அப்படின்ற டேர்ம் எதை குறிக்குதுன்னா, வீக் டே பேட்சஸ் இருக்குல்ல, அவங்களுக்காக 3 மாதங்கள் வரைக்கும் கிளாஸ் நடக்கும். இது இந்த வீக்கெண்ட் பேட்சஸ் இருக்குல்ல, வார இறுதி நாளில் இது போல இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறவங்க, இவங்களுக்கு 5 மாதங்கள் வரைக்கும் போகும். இதில் நான்காவதும் கடைசியான ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ப்ரிப்பரேஷன் ஃபேஸ்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்காக சில மார்க் இன்டர்வியூஸ் அவங்களே கண்டக்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்க இந்த கோர்ஸ் எடுத்து அந்த ஸ்தாபகத்துல, அதுக்கப்புறம் வெளியே வேலைக்குன்னு போவீங்களா, அதுக்கு முன்னாடி இருக்க டைம் இருக்கு பாருங்க, அதை இவங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களே இன்டர்வியூஸை கண்டக்ட் பண்ணுவாங்க. இது போல வெளியே நீங்க ஒரு கம்பெனி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணினா அங்கே இதெல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, இதெல்லாம் நீங்க பர்ஃபெக்டா பண்ணணும்னு ஃபுல்லா அவங்களே சொல்லி கொடுப்பாங்க. அண்ட் இது கூடவே ரெஸ்யூம் பில்டிங் ஆக்டிவிட்டிஸ் அவங்க கண்டக்ட் பண்றாங்க, நெட்வொர்க்கிங் ஆக்டிவிட்டிஸ் அவங்க கண்டக்ட் பண்றாங்க. இந்த மூன்று விஷயங்களையே நீங்க ஸ்ட்ராங் ஆன பிற்பாடு உங்களுக்கு ஒரு கம்பெனி கிடையாதுங்க, 20 கம்பெனிஸ்க்கு மேலேயும் இல்லைன்னா 50 கம்பெனிஸ்க்கு மேலேயும் கூட உங்களுக்கு ஜாப் ஆஃபர் கிடைக்க பெரிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு கேள்வி மனசுல வரலாம், சரிப்பா முதல் மார்க் இன்டர்வியூ நடத்துறாங்க, அதுல நான் வேலைக்கு அவ்வளோ தோத்துட்டேன், அப்போ அவ்வளோதானா, அந்த என்னோட ட்ரைனிங் முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நீங்க இந்த இன்டர்வியூல பெஸ்ட்டாக பண்ற வரைக்கும் சைக்கிள் மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கும். திரும்ப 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 மார்க் இன்டர்வியூஸை கண்டக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க நீங்க ஸ்ட்ராங் ஆகுற வரைக்கும். என் அன்பார்ந்த மக்களே, உங்களுக்கு ஐடி கம்பெனிஸ்ல வேலை செய்யணுன்ற ஆசை சில பேர் கண்டிப்பா இருக்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வீடியோ தாங்க இது. உங்களுக்கு ஒருவேளை அந்த ஆசை இருந்து ஆனா நான் டெக் பேக்ரவுண்டா இருக்கிறப்ப எனக்கு எப்படி கிடைக்கும் அந்த வேலை அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த கோர்ஸ் கரெக்டா இருக்குங்க. என்ன உங்களோட பட்ஜெட்னு ஒன்று இருக்கும், அது கையை கடிக்காத அளவு பார்த்துக்குங்க. அதை தாண்டி கட்டணங்கள் இருந்துச்சுன்னா அப்புறம் உங்களோட முடிவு தான், இதுல எந்த இன்சிஸ்டுமே கிடையாது. இந்த கோர்ஸை பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க. அந்த ஒரு வாரம் கிளாஸ் சொன்ன பாத்தீங்களா, அதை அட்டன் பண்ண முடியுதா பாருங்க. ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலனா கூட காசு திரும்ப வாங்கிட்டு வந்துடல, ஸோ அதை வேணா அட்டன் பண்ண பாருங்க முடிஞ்சா. இந்த குவியோட இந்த கோர்ஸை எடுக்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேங்க, அதையும் ஃபோன் நம்பர் ஒன்று இருக்கும், அதையும் பயன்படுத்திக்கங்க. மக்கள் மத்தியில வேலை வாய்ப்பை கொஞ்சம் அதிகப்படுத்தணுன்ற முயற்சியில தான் இவங்க கிட்ட பேசி அவங்க பெர்மிஷனோடு இந்த வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கேன். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.